ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். tamil puthandu Rasi palan2024. இந்த ஆண்டு துவக்கத்தில் விருச்சிக லக்கணம் என்பதால் கடல் சார்ந்த பகுதிகளில் நல்ல மழை பொழியும். ஆறாம் இடத்தில் சூரியன் உச்சம் பெற்று குருவுடன் இணைவது சகோதரர்களின் உடல்நலனில் பாதிப்பை தரும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புதனுடன் சுக்கிரன் இணைவது உயர்கல்வியில் சில மாற்றங்கள் உண்டாகும். சனியுடன் செவ்வாய் இணைவு பெறுவது இனம் தெரியாத புதிய நோய்கள் உண்டாகும். மருத்துவத்துறையில் சில சவால்களை சந்திக்க வேண்டி வரும். எட்டாம் இடத்தில் சந்திரன் அமர்வது பணப்புழக்கம் குறையும். தொழிலில் சில கூட்டு தொழில் மந்தநிலை நீடிக்கும். லாபஸ்தானத்தில் கேது அமர்வது வெளிநாட்டு இறக்குமதியும் ஏற்றுமதியும் அதிகரிக்கும். அந்நிய செலவணிகள் அதிகரிக்க திட்டம் வகுக்கப்படும். மழை இந்த ஆண்டு தமிழகத்தை காட்டிலும் வெளி மாநிலங்களில் வெள்ளம் பெருகும். நீர்நிலங்களில் வீடு கட்டி இருப்பவர்களுக்கு சரியான பாதிப்பை தரும். மீன்வளம் நன்கு இருக்கும். விவசாயம் மழை பொய்த்தும் கெடும். அதிக மழை பொய்த்தும் கெடும். இந்த ஆண்டு அதிக உஷ்ணமும் கடும் குளிரும் இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் மந்தமான சூழ்நிலை உண்டாகும். உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் திடீர் கட்டுப்பாடுகளால் தன் பொருட்களை விற்பனை செய்ய முடியாமல் போகும். தொழில் ஸ்தானங்களில் ஆண் பெண் இருபாலருக்கும் வேலைவாய்ப்பு அமையும். காதல் திருமணம் அதிகரிக்கும். தமிழ் புத்தாண்டுகளில் 38வதாக வரக்கூடிய குரோதி தமிழ் வருடம் சற்று கலக்கத்தை தரக்கூடியதாக அமைகிறது. இந்த வருடத்தில் நடக்கும் கிரக பயிற்சிகள், கிரக சேர்க்கைகள் சில ராசிகளுக்கு வேலை, தொழில் முன்னேற்றமும் பணவரவும் கிடைக்கும். குரோதி தமிழ் வருடத்தில் குரோதி என்றால் பகை, கெடு என்று பொருள். ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்குகிறது. இந்த குரோதி ஆண்டில் மழை சொற்பமாக, அதாவது குறைவாக பொய்யும் என்பதால் விளைச்சல் மிகவும் குறைவாக இருக்கும் என்பதால் மக்கள் கடவுள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைய அதிக வாய்ப்பு உள்ளது. குரோதி ஆண்டு கிரக நிலை: மேச ராசியில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன் என நவகிரகங்கள் சஞ்சரிக்கின்றனர். இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிதுன ராசியில் பிறக்கிறது. 12 ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். மேஷம் ராசி. மேசராசி அன்பர்களே, மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் உயர்வான வருடமாக இருக்கும். அனைத்திலும் உங்களுக்கு முன்னேற்றம் காணப்படும். பணியிடத்தில் பதவி, இடமாற்றம், ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். சில சமயங்களில் உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இதுவரை இருந்த குழப்பமும் அமைதியின்மையும் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். சுபகாரியங்கள் கைகூடும். பணவரவு அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் வீடு, மனை போன்ற சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் வரும். விவசாயத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் உண்டாகும். ஆரோக்கியத்தில் அடிவயிறு, கழிவு உறுப்பு, முதுகுவலி, அஜீர்ணம் உபாதைகள் வரலாம். ஆகவே இந்த வருடம் மேசராசிக்காரர்களுக்கு நன்மை உண்டாகும் வருடமாக அமைகிறது. மேசராசிக்கு சோபகிருத ஆண்டை விட குரோதி வருடம் மிகவும் சிறப்பானதாக அமைய உள்ளது. இந்த தமிழ் புத்தாண்டில் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருவின் மாற்றம் பல விதத்தில் நற்பலன்களை அள்ளி தருவதாக இருக்கும். மேசராசிக்கு பல விதத்தில் குரோதி வருடம் தமிழ் வருடம் நற்பலன்களை தருவதாக இருக்கும். உங்கள் வேலை, தொழில், கல்வி, அரசியல் போன்ற விஷயங்களில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்? மேசராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்? மேசராசிக்கு வருகின்ற குரோதி தமிழ் புத்தாண்டு அதி அற்புத பலன்களை கிடைக்கக்கூடிய புத்தாண்டாக அமைய போகிறது. மிகவும் சுப பலன்கள் கிடைக்கும். இதுவரை நீங்கள் அனுபவித்த சங்கடங்கள், கஷ்டங்கள் குறைந்து உங்கள் வாழ்க்கையில் சுபிஷ்டம் ஏற்படக்கூடிய வருடமாக அமைய போகிறது. இந்த ஆண்டில் மேசராசியினருக்கு நீண்ட நாட்களாக இருந்து வரக்கூடிய நீதிமன்ற வழக்குகள், பிரச்சனைகளுக்கு சுமூகமாக தீர்வு கிடைக்கும். மனநிறைவு அடைவீர்கள். அதே போல உடல்நலம் பிரச்சனைகள், நோய்களால் அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு அதிலிருந்து வரக்கூடிய நல்ல நிவாரணம் கிடைக்கும். உயர்வுகள் வரக்கூடிய உன்னதமான ஆண்டு. பணியிடத்தில் பதவி உயர்வு, இடமாற்றம், ஊதிய உயர்வு கைகூடும். மேலிடத்தில் உங்கள் திறமை உணரப்பட்டு தகுந்த பெருமைகள் தரப்படும். திடீர் பொறுப்புகள் புகழும் திக்குமுக்காட வைக்கும். சமீபத்தில் உடன் இருப்பவருடன் அனுசரித்து போக பழகினால் கிரகங்களின் அனுகிரகம் நிரந்தரமாக இருக்கும். குழப்பமும் கூச்சலுமாக இருந்த குடும்ப சூழல் இனி அமைதியும் ஆனந்தமுமாக மாறத் தொடங்கும். தம்பதியருக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாட்டை செய்து முடிக்க சந்தர்ப்பம் அமையும். சுபகாரியங்கள் கைகூடும். பணவரவு அதிகரிக்கும். வீடு, வாகனம், மனை, சொத்து சேரும். செய்யும் தொழில் பெரும் வளர்ச்சி பெறும். அயல்நாட்டு வர்த்தகங்கள் கைகூடும். புதிய முதலீடுகளை முறையாக யோசித்து செய்வது நல்லது. விவசாயத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் உருவாகும். மேலிடத்தின் வார்த்தைகளை கனவிலும் மீற வேண்டாம். ஜாமீன் தரும்போது நிதானம் அவசியம். தொழிலில் இருக்கக்கூடிய பல்வேறு போட்டிகள், பொறாமைகள், சங்கடங்கள் உள்ளிட்ட சாதகமற்ற விஷயங்கள் படிப்படியாக குறையும். பெண்கள் பேச்சுக்களில் பொறுமையை கையாளவும். செயல்பாடுகளில் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆடம்பரமான செலவுகளை தவிர்ப்பது நெருக்கடிகளை குறைக்கும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். மற்றவர்களின் தனிப்பட்ட செயல்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. தனிப்பட்ட சேமிப்பு சார்ந்த விஷயங்களில் ரகசியம் வேண்டும். மனதிற்கு நெருக்கமானவர்கள் மூலம் சில மாற்றமான தருணங்கள் உண்டாகும். தம்பதிகளுக்குள் புரிதல் உண்டாகும். மாணவர்கள் புதிய முயற்சிகளில் ஆலோசனை பெற்று மேற்கொள்ளவும். ஆசிரியர்கள் இடத்தில் அனுசரித்து செல்லவும். வாகன பயணத்தில் மிதவேகம் மிக நன்று. விளையாட்டு போட்டிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். உயர்நிலை கல்வியில் சில புரிதல்களும் மறைமுகமான விரயமும் உண்டாகும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். நண்பர்கள் வழியில் அலைச்சல்கள் உண்டாகும். வியாபாரிகள் தொழிலில் இருந்த போட்டிகளை சாதுரியமாக வெற்றி கொள்வீர்கள். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில பணிகள் அலைச்சலுக்கு பின்னரே சாதகமாகும். புதுமையான செயல்களில் தக்க ஆலோசனை பெற்று ஈடுபடவும். வீண் செலவுகளை தவிர்க்கவும். வேலையாட்கள் விஷயத்தில் பொறுமை வேண்டும். கூட்டாளியிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். இழுபறியாக இருந்து வந்த வசூல் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். மற்றவர்களை நம்பி வெளிப்படையாக பேசுவதை தவிர்க்கவும். வெளியூர் தொடர்பான புதிய வேலை வாய்ப்புகளுக்கான முயற்சிகள் புதிய அனுபவம் கிடைக்கும். வேலைகள் சம்பந்தப்பட்ட பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் மறைமுகமான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விவசாய உபகரணங்களை பழுது நீக்கி சீர் செய்வது தாமதங்களை குறைக்கும். நீர் வரத்தினை அறிந்து பயிரினை தேர்வு செய்யவும். அரசியல்வாதிகள் வழக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கும். பேச்சுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். நேர்மைக்கான மதிப்புகள் தாமதமாக கிடைக்கும். அதிகாரமான பேச்சுகளை சூழ்நிலை அறிந்து பயன்படுத்தவும். தொண்டர்களின் ஆதரவால் நினைத்த சில பணிகளை முடிப்பீர்கள். கலைஞர்கள் புதிய முயற்சிகள் ஈடேறும். பொருளாதார உயர்வு குறித்த சிந்தனைகள் மேம்படும். தனவரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை அமையும். தனித்திறமையை வெளிப்படுத்துவதற்கான சூழல் உண்டாகும். அவ்வப்போது உங்களை பற்றி கிசுகிசுக்கள் தோன்றி மறையும். பயணங்களால் உடல் அசதிகள் தோன்றி மறையும். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினியை சேர்ந்தவர்களுக்கு இந்த புத்தாண்டு மிக சிறப்பானதாக அமையும். நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலமாக இருக்கும். பரணி நட்சத்திரம். ஒரு சுபிட்சமான காலகட்டமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைய உள்ளது. ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய ஆண்டு. இருக்கும் நிலையை விட முன்னேற்றம் தரக்கூடிய ஆடம்பரமான வாழ்க்கை அமையும். கார்த்திகை நட்சத்திரம். ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த ஆண்டாக அமைய உள்ளது. ஒரு சிலருக்கு முன் கோபங்கள் அதிகரிக்கும். இதனால் தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள் ஏற்படும். இதனால் நீங்கள் பேச்சில் கவனமாக இருக்கவும். பரிகாரம்: பழனி மலை அடிவாரத்தில் உள்ள ஆதி திரு ஆவினன்குடி கோயில் முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வருவது மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர செயல்களில் இருந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் நீங்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.